Hi, Bhakti Vibes with RK. இது என்னோட நியூ சேனல். இந்த சேனலில் டிவோஷனல் டிவைன் சம்மந்தப்பட்டமான எல்லா விஷயங்களும் ஷேர் பண்ண போகிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எந்த திதியில் சாமி கும்பிடணும், எப்போ சாமி வாங்கணும், எப்போ அபிஷேகம் பண்ணணும், எல்லா டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் செக் பண்ண போகிறோம். இந்த விநாயகர் சதுர்த்தி வந்து 27/8/2025 புதன்கிழமை அன்னைக்கு தான் நம்ம விநாயகர் சதுர்த்தி கொண்டாட போகிறோம். சதுர்த்தி திதி ரொம்ப முக்கியம் விநாயகர் சதுர்த்திக்கு. அந்த சதுர்த்தி திதியில தான் விநாயகர் பிறந்ததா சொல்லப்படுது மதியானத்துல. ஸோ 26/8/2025 மதியம் 1:54க்கு ஸ்டார்ட் ஆகி அடுத்த நாள் 27/8/2025 மதியானம் 3:44 வரைக்கும் இருக்கு. இந்த சதுர்த்தி திதியில நீங்க வேண்டுதல் விநாயகர்கிட்ட வச்சீங்கன்னா கண்டிப்பா அடுத்த சதுர்த்திக்குள்ள உங்களுக்கு எல்லா விஷயமும் நிறைவேறிடும். உங்களுக்கு விநாயகர் சதுர்த்தி உங்க வீட்டுல சாமி கும்பிடுறதுக்கு உகந்த நேரம் பாத்தீங்கன்னா மதியானம். மதியானம் ஏன் அப்படின்னா வந்து அப்பதான் விநாயகர் பிறந்ததா கருதப்படுது. மத்தியான கணேசா பூஜையோட முகூர்த்த நேரம் வந்து பாத்தீங்கன்னா 27/8/2025 10:56லேருந்து காலையில மதியானம் 1:25 வரைக்கும் உங்களுக்கு பூஜை பண்றதுக்கான சரியான டைம். இந்த டைம்ல கும்பிட முடிஞ்சா கும்பிடுங்க. ரொம்ப சந்தோஷமா விநாயகர் உங்க பூஜையை ஏத்துப்பார். சில பேர்த்து வீட்டுல விநாயகர் வீட்டுல வைக்கிற விநாயகரே வழிபடுவாங்க. சில பேர் போய் விநாயகர் மண் பிள்ளையார் வாங்குவாங்க. ஸோ இது வாங்குறதுக்கான டைம் தான் நான் இப்ப சொல்ல போறது. சிலை வாங்குறதுக்கு 26ஆம் தேதி 1:54ல இருந்து 27ஆம் தேதி அதிகாலை கொலைக்கு நீங்க போய் வாங்கலாம். இந்த டைம்ல நீங்க வாங்குனீங்கன்னா ரொம்ப விசேஷமா இருக்கும் உங்களுக்கு. இல்ல உங்க கன்வீனியன்ட் டைம் பார்த்து நேரம் பார்த்துட்டு வாங்க. இந்த வீடியோ ஃபுல்லா செக் பண்ணி பாருங்க. எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். நான் இப்ப எந்த நேரத்துல நீங்க பூஜை பண்ணா ரொம்ப சிறப்பா இருக்கும், ரெண்டு நேரமும் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நல்ல நேரம் எது, கௌரி நல்ல நேரம் எது. முடிஞ்ச அளவுக்கு நீங்க நல்ல நேரத்துல சாமி கும்பிட்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா கௌரி நல்ல நேரத்துல கும்பிடுங்க, அதுவும் ரொம்ப விசேஷம்தான். இது என்னைக்கு வருது அப்படின்னா விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு காலைல 9:15ல இருந்து 10:15 வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து 1:45லேருந்து 2:45 வரைக்கும் இருக்கு. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இதெல்லாம் நம்ம பார்க்க தேவையே இல்லைங்க. அன்னைக்கு நாள் ஃபுல்லா நல்ல நாள் தான். இருந்தாலும் மனசாந்திக்காக நம்ம செய்யறோம். நம்ம விநாயகரோட அருள் வந்து அன்னைக்கு ஃபுல்லாவுமே உங்களுக்கு இருக்கும். ஸோ உங்களால முடிஞ்ச பதார்த்தங்கள் எல்லாம் வச்சு நீங்க சாமி கும்பிடுங்க. நேற்று ஒரு long video Bhakti Vibes with RK இந்த சேனல்ல வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். அது வந்து நம்ம விநாயகர் சதுர்த்தியோட புராண கதை, யார் அதுல விநாயகர் சதுர்த்தி நம்ம என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, அதுக்கான பரிகாரம் எல்லாமே கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்க. இப்ப நம்ம அபிஷேகம் பண்ணோம் இல்லையா, நம்ம விநாயகர் வாங்கிட்டு வந்து அதுக்கு உகந்த நேரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சதுர்த்தி அன்னைக்கு 10:56ல இருந்து 1:25 வரைக்கும் ரொம்ப விசேஷமா இருக்கும் அபிஷேகம் பண்றதுக்கு. ஏன்னா மதியானம் தான் அவர் பிறந்தாரு அப்படிங்கிறனால அதுல நீங்க பூஜை பண்ண ரொம்ப சிறப்பா இருக்கும். அந்த லாங் வீடியோ நீங்க பார்த்துருந்தா கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஏன் சந்திர தரிசனம் கூடாது அப்படின்னு. இது என்னைக்கு பண்ணக்கூடாதுன்னா 26ஆம் தேதி 1:54ல இருந்து 8:29 வரைக்கும் இருக்கு. 27ஆம் தேதி காலையில 9:28ல இருந்து நைட்டு 8:54 வரைக்கும் நீங்கள் சந்திரனை பார்க்கக்கூடாது. பார்த்தீங்கன்னா என்ன பரிகாரம் பண்ணணும் அந்த லாங் வீடியோல கொடுத்துருக்கேன், இப்போ செக் பண்ணி பாருங்க. நீங்கள் வந்து விநாயகரை கரைக்கிறதுக்கு மண் பிள்ளையார் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா சனிக்கிழமை அன்னைக்கு செப்டம்பர் 25ஆம் தேதி நீங்கள் போய் விநாயகரை கடல்லையோ ஆத்துலையோ நீங்கள் கரைக்கலாம். இதனால இப்படி நீங்கள் கரைக்கும் போது என்னன்னா, கடல்லையோ ஆத்துலையோ கரைக்கும் போது பாசிட்டிவான ஆரா வந்து நம்ம யூனிவர்ஸ் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகும். ஏன் அப்படின்னா எல்லாரும் ஒரு பாசிட்டிவாக ஒரு வேண்டுதலை வச்சு அதை கரைக்கிறீங்க, அது வானத்திலேருந்து நீரா மாறி மழையா நம்ம திருப்பி நம்ம பூமிக்கே வருது. இதுதான் அதோட ஐதீகம். உங்களுக்கு நான் சொன்ன நேரங்கள் எல்லாத்தையும் குறிச்சு வச்சுட்டு அது அந்த டைம்ல நீங்க போய் விநாயகரை வாங்கி அபிஷேகம் பண்ணி சிறப்பான பூஜைகள் பண்ணி எல்லா விதமான இலைகள் பூக்கள் என்னென்ன உங்களால முடியுமோ அதை வச்சு அர்ச்சனை பண்ணுங்க. அவருக்கு பிடிச்ச கொழுக்கட்டை லட்டு எல்லாத்தையும் நீங்க வச்சு நீங்க வந்து விநாயகர் சதுர்த்திக்கு சிறப்பாக கொண்டாடுங்க. நீங்க அப்படியும் உங்களால முடியல அப்படின்னா பொறி பொட்டுக்கள் வச்சு சாமி கும்பிடுங்க. எல்லாருக்கும் என் இனிய விநாயகர் சதுர்த்தி திருநாள் வாழ்த்துக்கள்.